பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி இன்று ஒலிபரப்பாகிறது. 126வது நிகழ்ச்சியாக இடம்பெறும் பிரதமரின் இந்த உரை இன்று காலை 11 மணிக்கு அகில இந்திய வானொலியின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாகும். இந்த உரையை அனைத்து வானொலி நிலையங்கள், தூர்தர்ஷன் அலைவரிசைகளிலும் கேட்கலாம். வானொலி, தூர்தர்ஷன், இணையதளம், மொபைல் செயலியிலும் மனதின் குரல் நிகழ்ச்சி இடம்பெறும். தவெக தலைவர் விஜய் நேற்று நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கரூர் பகுதியில் நேற்றிரவு 7 மணி அளவில் அவர் வந்தபோது ஒரே நேரத்தில் ஏராளமானோர் முண்டியடித்துக் கொண்டு முன்னேறியதால் நெரிசல் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தைகள், பெண்கள் உட்பட 39 பேர் உயிரிழந்தனர். ஏராளமானோர் உடல் நசுங்கி படுகாயமடைந்தனர். உடனடியாக ஆம்புலன்ஸ்கள் மூலம் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணைத் தலைவர் CP Radhakrishnan, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் தமது இரங்கல் பதிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதுடன் காயமடைந்து சிகிச்சை பெறுபவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில் இந்த சம்பவம் அறிந்து சொல்லனா துயரம் அடைந்ததாக தெரிவித்துள்ளார். குழந்தைகளை இழந்து வாடும் பெற்றோருக்கும் குடும்பத்தினருக்கும் இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். கரூரில் அரசியல் பேரணியில் துரதிருஷ்டவசமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலர் உயிரிழந்துள்ளது மிகவும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருடன் தமது எண்ணங்கள் இருப்பதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சர்கள், புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உள்ளிட்டோரும் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். கரூர் பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு உயிரிழந்துள்ள சம்பவம் மிகுந்த கவலையையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கரூர் சம்பவம் மிகவும் கவலை அளிக்கக்கூடியதாக உள்ளது என்றும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் மற்றும் பாஜக நிர்வாகிகளிடம் கேட்டு அறிந்த தகவல்கள் தம் வருத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பவம் மிகுந்த கவலை அளிப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நேற்றிரவு கரூர் சென்ற முதலமைச்சர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடமும் கேட்டறிந்தார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு தேவையான உடனடி சிகிச்சை அளிக்கும்படியும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மற்றும் மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு தாம் அறிவுறுத்தியிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கரூர் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார்.
பீகாரில் மேலும் 2 இடங்கள் ராம்சர் பகுதிகளாக சேர்க்கப்பட்டிருப்பதற்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவின் சமூக வலைதள பதிவை மறுபதிவிட்டுள்ள பிரதமர், நாட்டின் சுற்றுச்சூழல் முன்னேற்றம் அடைந்து வரும் நிலையில் பீகாரின் புக்சார் மாவட்டம் கோகுல் ஜலசாய், மேற்கு சம்பரன் மாவட்டம் உதய்பூர் ஜீல் ஆகிய இடங்கள் ராம்சர் பகுதிகளாக சேர்க்கப்பட்டிருப்பது பெருமை அளிக்கக்கூடியது என்று தெரிவித்துள்ளார். நாட்டின் நீட்டித்த வளர்ச்சிக்கு இத்தகைய ஈரநிலங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் பிரதமர் அதில் கூறியுள்ளார். நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து தீவிரவாத சவால்களை எதிர்த்து இந்தியா போராடி வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபையில் உரையாற்றிய அவர், உலகளாவிய தீவிரவாதத்தின் மையமாக இந்தியாவின் ஓர் அண்டை நாடு திகழ்வதாக பாகிஸ்தானை மறைமுகமாக குறிப்பிட்டார். சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து தீவிரவாத சவால்களை எதிர்த்து இந்தியா போராடி வருவதாகவும் அவர் கூறினார். பல ஆண்டுகளாக சர்வதேச தீவிரவாத தாக்குதல்களை இந்தியா எதிர்கொண்டிருப்பதாகவும் அவற்றின் பின்னணியில் ஒரு நாடு செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த ஏப்ரல் மாதத்தில் பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டது தீவிரவாத தாக்குதல்களுக்கு ஒரு உதாரணம் என்று ஜெய்சங்கர் கூறினார்.